மூலிகை அரசி vlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் இப்போ மூலிகையில் பார்க்கலான்னு வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீலி அவரி செடி நிறைய இருந்தது. சரி, ஒரு வீடியோ எடுப்போமே. நான் முதல்ல கொஞ்சம் பறிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பறிச்சிட்டேன். பறிச்ச விட்டு எனக்கு ஒரு வீடியோ எடுக்கணும்னு தோணிருச்சு. இங்கே பாருங்கள், பையில் பாருங்கள், இந்த பறித்து விட்டு வீடியோ எடுப்போமேன்னு தோணிருச்சு. இந்த பாருங்கள், இதோட விதைகளை நீங்கள் காட்டுங்க காட்டுங்க. இங்கே நிறையா வீடியோஸ்ல கேட்டிருக்கீங்க. இந்த விதைகளை பாருங்கள். இது எல்லாமே நீலி அவரி தான். அந்த அங்கேயும் இருக்குது நிறையா இடங்கள்ல. உங்களுக்கு கொழிஞ்சிக்கான வித்தியாசம் பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். இந்த இது கொழிஞ்சி, இது கொழிஞ்சி, இது.